ஃப்ரெண்ட்ஸ், சூரியனம், இது சூரியன் எஃப்எம், நாங்கள் சூரியகுமார். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு வந்து டூர் ப்ரோக்ராம் அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக முருகன் அறுபடை வீடுக்கு டூர் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் திருப்பதிக்கு டூர் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அம்மன் கோயிலுக்கு 2000 பேரை வந்து கூட்டிகிட்டு போகிறோம், சீனியர் சிட்டிசன்ஸ் 2000 பேர் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. 60 வயது முதல் 70 வயது வரை இருக்கிறவங்க ஒரு முறை மட்டும் அந்த டூரை போய் பார்த்துக்கலாம். அவங்க ஆண்டு வருமானம் 2 லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான நிபந்தனைகள் எல்லாமே அந்த அப்ளிகேஷன்ஸ் தெளிவாக இருக்குது. அந்த அப்ளிகேஷன்ஸு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 17/7/2024, இந்த மாதம் 17ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த வெப்சைட்டோட நேம் சொல்கிறேன், அதில் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பங்களை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இந்து உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறை இயக்குனர் அவங்களை கான்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் நேரில் போய் கூட வாங்கிக்கலாம். வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா www.hrce.nic.in அந்த வெப்சைட்டு ஜிஓவி, மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், www.hrce.tn.govin அந்த வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இ சேவை மையத்தில் போய்ட்டு கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் டவுன்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க, அதை அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாத நான் முதல்வன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சிகரம் தொடுன்னு ஒரு கோர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதில் கூட இளைஞர்கள் தேவைப்படுறவங்க இணைஞ்சு பயன்பெற்றுக்கலாம். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.